உலகளவில் காற்று மாசால் எண்பத்தி ஒரு லட்சம் பேர் உயிரிழக்கின்றனர். இந்தியாவில் பலரை கொன்று வரும் இது ஒரு சைலண்ட் கில்லர். AIIMS முன்னாள் இயக்குநர் டாக்டர் ரந்தீப் குலேரி கூறிய அதிர்ச்சி தகவல். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உலக அளவில் காற்று மாசால் மட்டுமே எண்பத்தி ஒரு லட்சம் பேர் உயிரிழப்பதாக AIIMS முன்னாள் இயக்குநர் டாக்டர் ரந்தீப் குலேரியா கூறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போதைய சூழலில் தொழிற்சாலைகள் மற்றும் வாகனங்கள் அதிகரிப்பால் காற்று மாசானது அதிகரித்து வருகிறது. அதிகப்படியான நச்சுப்புகை காற்றில் கலப்பதால் காற்று மாசு அதிகமாகி அதனை சுவாசிக்கும் மக்களுக்கு சுவாச கோளாறு மற்றும் நுரையீரல் சார்ந்த பாதிப்புகளை அதிகப்படுத்துகிறது. உலக அளவில் ஒவ்வொரு ஆண்டும் சுவாச கோளாறுகள் மற்றும் நுரையீரல் பாதிப்புக்குள்ளாகி இருக்கும் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்த வண்ணம் உள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் உலக மக்கள் தொகையில் பதினெட்டு சதவீதம் பேர் இந்தியாவில் உள்ளனர். இங்குதான் அதிகப்படியான காற்று மாசு இருக்கிறது என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. தலைநகர் டெல்லி காற்று மாசில் முதலிடத்தில் உள்ளது. இந்நிலையில் காற்று மாசுபாடு குறித்து நிகழ்ச்சி ஒன்றில் பேசியுள்ள AIIMS முன்னாள் இயக்குநர் டாக்டர் ரந்தீப் குலேரியா, உலக அளவில் காற்று மாசால் மட்டுமே எண்பத்தி ஒரு லட்சம் பேர் உயிரிழந்துள்ளனர். இது கொரோனாவால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையை விட அதிகம் என்றும், குறிப்பாக இந்தியாவில் அமைதியாக பல உயிர்களை கொன்று வரும் காற்று மாசு ஒரு சைலண்ட் கில்லர் என்றும் கூறியுள்ளார்.